நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய பாக்கியஸ்தானம், அதாவது லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை எப்படி இயக்கினால் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் அடைய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த லக்னங்கள் நம்ம சொல்லிட்டோம். அதனோட தொடர்ச்சியான இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அவளுடைய பாக்கியஸ்தானத்தை நம்ம எப்படியெல்லாம் இயக்கிண்டா வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம். நம்ம ஒவ்வொருவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும், மற்றவா மாதிரி நம்மளும் கௌரவமா ஹாப்பினஸ்ஸாக சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற என்ன ஆசை அலைகள் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கணும். அப்போ என்ன மாதிரி செய்துண்டா நம்மளுடைய ஹாரோஸ்கோபி பிரகாரம் நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த துலா லக்னக்காரா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வருடம் ஒரு முறை திருச்சி ரங்கநாதரை வழிபாடு செய்யணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், மற்றவா முன்னாடி நம்மளும் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாம் இவாளுக்கு இருந்துன்னு இருக்கும். துலா லக்னக்காராளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வருடம் ஒரு முறை முடிந்தால் நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் கூட போடுங்க. என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே மாதம் ஒரு முறை என்ன கோவில் சொல்கிறோமோ அந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வரா. இந்த மாதம் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம் மேடம், எனக்கு போயிட்டு வந்துட்டு கால் பண்ணி சொல்கிறா, எங்களோட க்ரோத் நல்லா இருக்குது, ஃபேமிலியிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஹாப்பினஸ் இருக்குது மேடம் அப்படின்னு சொல்கிறா. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருச்சியில் இருக்கும் ரங்கநாதரை தரிசனம் பண்ணுங்கோ. அப்போ தரிசனம் பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கும். தினசரி என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போங்க. இந்த துலா லக்னக்காரா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வாக்கிங் போனீங்க அப்படின்னா உங்களுடைய மென்டல் டிப்ரெஷன் குறையும், உங்கள் மனசே ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அப்போ எல்லா லக்னக்காரா விட இந்த துலா லக்னக்காரா வாக்கிங் போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தினசரி நீங்கள் அதை செய்யுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வாக்கிங் போக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் அந்த சிறுதூர பயணம் முடிஞ்ச அளவுக்கு போங்க. நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு லைப்ரரி அமைச்சுக்கோங்க. எப்போவுமே நிறைய புக்ஸ் வாங்கி, இல்லை அப்படின்னா ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு லைப்ரரி மாதிரி அமைச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, துலா லக்னக்காரா வீட்டில் வந்து லைப்ரரி இருந்தாவே, புக்ஸ் நிறையா இருந்தாவே மிகப்பெரிய வெற்றி அடையிருக்கும். யாரெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற துலா லக்னக்காரா வீட்டில் போய் பாருங்க, கண்டிப்பாக தனக்கே தெரியாமல் ஒரு லைப்ரரியை வச்சுட்டு இருப்பாங்க. அந்த புக்ஸுகளை வந்து தொடர்றது, படிக்கிறது, பார்க்கறது அவளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். தினசரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தகங்களை படித்தாலே போதும், உங்களுக்கு வந்து பாக்கியம் கிடைச்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலா லக்னக்காரன் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தினசரி ஏதாவது மியூசிக் கேட்கணும். ஏதாவது மியூசிக் கேட்கறது, இல்லை மியூசிக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டியூன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ எளிமையான விஷயங்கள், எளிமையான வாழ்வியல் பரிகாரங்கள் தான் உங்களுக்கு கொடுத்துட்டுருக்கோம். இதை நீங்கள் தாராளமாக செய்யறச்ச உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக லக்னக்காரா தன்னுடைய பாக்கியஸ்தானத்தை எப்படியெல்லாம் இயக்குனா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொருத்தருடைய ஹாரோஸ்கோப்பிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியத்தை எப்படி இயக்குனா நமக்கு பாக்கியம் கிடைக்கும், அவ்வளோதான் டாப்பிக்கே. அப்போ நீங்கள் விருச்சக லக்னக்காரா ஆடி மாசத்தில் வருகின்ற அமாவாசை வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்துட்டே வாங்க. வருடம் வருடம் எப்பெல்லாம் ஆடி மாதம் வருதோ அந்த ஆடி மாசத்தில் வருகின்ற அமாவாசை வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். எந்த விஷயங்களும் பெரியவர்கள் வந்து சும்மா சொல்லிட்டு போகலை. ஆடி அமாவாசை சிறப்பான அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு சிறப்பு. அந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். எப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக லக்னக்காரா வந்து மௌன விரதம் இருக்கணும். முடிஞ்சால் தினசரி ஒரு மணி நேரம் நம்ம மௌன விரதம் இருங்கோ. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் இருங்க, இல்லை மந்த்லி ஒன்ஸ் இருங்க. கட்டாயம் உங்களுடைய மௌன விரதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கொடுக்கும். செய்து பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரா வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ட்ரெஸ் யூஸ் பண்ணுங்க. வெண்மை நிற ஆடைகளை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் இருக்கும். முக்கியமான ப்ராசஸாக ஏதாவது சைன் பண்ண போறீங்களா, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிக்னேச்சர், ஏதோ ஒரு டாக்குமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்களோட எல்லா விஷயங்களுக்கும் ஒயிட் ட்ரெஸ் போடுங்க. ஏன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் சந்திரன், அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த விருச்சக ராசிக்காரன் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி தானம் கொடுக்கணும். ஏன்னா சந்திரன் அரிசி இல்லையா, நெல்லும் குறிக்கும். நெல்லுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி தானம் கொடுக்கலாம். இந்த விருச்சக லக்னக்காரா வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணலாம். அன்னபூரணி வந்து அந்த தெய்வத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கும். எல்லாருமே அன்னபூரணியோட சிலைகளை வந்து அரிசியில வச்சு வழிபாடு பண்ணுவா. அது எக்ஸ்பெஷலி நீங்க வழிபாடு செய்யறச்ச இன்னும் மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கும். எங்களால் அவ்வளோ பெருசு வைக்க முடியாது மட்டும் ஒரு ஸ்டில்லாவது வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு தினமும் அரிசியை வந்து படைச்சி நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மந்திரங்களை பாராயணம் பண்ணீங்கனாலும் அழகா வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னக்காரா இவன் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் அப்படின்னாவே தினசரி சூரிய நமஸ்காரம் சமயம் தினசரி உங்களுக்கு தெரிஞ்ச சூரியனோட காயத்ரியை வந்து நம்ம சொல்லணும். இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தாவது நீங்கள் சொல்லணும். வந்து யூடியூப்ல ஆதித்ய ஹிருதயம் போட்டீங்க அப்படின்னா அழகாக பாராயணம் பண்ணும். அதையாவது செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தனுசு லக்னக்காரா வந்து பார்த்தீங்கன்னா தந்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். தந்தை வயது உள்ளவர்களிடம் நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தை நீங்க அடைவதற்குண்டான எளிய வாழ்வியல் பரிகாரங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். இப்போ நம்மளோட வம்சாவளியில் பிறந்த முன்னோர்கள் தாத்தா பாட்டன் முப்பாட்டன்ல இருப்பா இல்லையா, அவளுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வீட்டில் இருக்கிறது ஒரு சிறப்பு. அதை வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திலத்தர்ப்பணம் பிண்டத்தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இப்போ யார் அதிகமாக செய்யணும்? தனுசு லக்னக்காரர்களை வந்து முன்னோர்களை வழிபாடு செய்யறது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் மலை மேல் இருக்கும் கோவில்கள் இருக்கிறதோ, அதாவது சிவாலயங்கள் மலை மேல் இருக்கிறதோ, அதெல்லாம் போய் வழிபாடு செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். ஏன் வந்து மலைக்கோவில்கள் வச்சிருக்கா? அந்த மலைக்கோவில்களில் யாரெல்லாம் வழிபாடு பண்ண, எக்ஸ்பெஷலி எல்லாருமே மலைக்கோவில்கள் வழிபாடு பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க அதாவது தனுசு லக்னக்காரா வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கும் வந்து அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செஞ்ச திருவண்ணாமலையில் இருக்கும் சிவபெருமான், ஓகேங்களா. அப்போ அங்கே திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அருணாச்சலேஸ்வரர் இருக்கார் இல்லையா, அண்ணாமலை உண்ணாமலை, அவளை நீங்கள் வழிபாடு பண்ணினாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த தனுசு லக்னக்காரன் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் பௌர்ணமி வரதோ அப்பெல்லாம் நீங்கள் திருவண்ணாமலை போயிட்டு அந்த கிரிவலம் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த அதுவும் ஏதோ ஒரு விதத்துல ஆட் ஆகுது, அதனால அப்படி வர்றது. நீங்க அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப அற்புதமா இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னக்காரா என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பாக்கியஸ்தானத்தை எப்படியெல்லாம் இயக்குனா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம். அப்புறம் மகர லக்னத்துல பிறந்த அத்துணை பேரும் சப்த கன்னி வழிபாடு பண்றது சிறப்பு. இப்போ நம்ம வெளிநாட்டுல இருக்கோம், நாங்கள் எங்கே மேடம் போகிறது சப்த கன்னி வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி கேட்பா. கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி அந்த ஸ்டில் எடுத்து வச்சு வழிபாடு பண்ணுங்க, அருமையாக வழிபாடு உங்களுக்கு செய்யுங்க. ஒரு நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த சப்தக்கன்னி மாதா வழிபாடுகள் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணலாம்னு சொல்லி அத்துணை மகர லக்னக்காரங்களும் செய்து ரொம்ப அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணி மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொட்டிருக்கா. அதே மாதிரி இந்த மகர லக்னக்காரா படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில் நான் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா பாக்கியஸ்தானம் புதன் வீடாக வரதெல்லாம் புதன் தான் சிறு குழந்தைகளை குறிக்கும். அப்போ அவளுக்கு நீங்கள் செய்யறச்ச உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் அடைவீங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர லக்னக்காரா வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீடுகளாக வரதுனால திருநங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. என்ன பண்ண முடியுமோ அந்த பான்சஸை அவாட்ட போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. நிறைய கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. அதை செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மகர லக்னக்காரா வீட்டில் வந்து பார்த்தோம்னா வருடம் ஒரு முறை கன்னி பூஜை செய்யணும். கன்னி பூஜை அப்படின்னா என்னன்னு வந்து பார்த்தோம்னா ஏஜ் அட்டன் பண்ணாத குழந்தைகள் இருப்பா. அவள் வந்து 9 பேரை அழைச்சிட்டு வந்து அவளை வந்து பார்த்திங்கன்னா தெய்வமாக பாதிச்சு அவளுக்கு வந்து பார்த்து பாத பூஜை பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணுறப்ப உங்களோட பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாக்கியஸ்தானத்தை இயக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எப்பவுமே கும்பலக்னம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா வியாபாரிகள், இப்போ நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு மால் இருக்கும், இல்லை ஒரு மளிகை கடை இருக்கும், ஒரு பெட்டி கடை இருக்கும். அந்த மாதிரி யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறாங்களோ அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வியாபாரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தராசு வாங்கி கொடுங்க. அப்போ அந்த தராசு நீங்கள் வாங்கி கொடுக்குறச்ச அவள் எந்த அளவுக்கு அந்த தராசை யூஸ் பண்ணுறாலோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கும். பாருங்க, உங்க பக்கத்துல யார் வந்து ரொம்ப தராசு கூட வாங்க முடியாத நிலையில யார் இருக்காலோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு வியாபாரிக்கு, இல்லை அப்படின்னா யாரா இருந்தாலும் சரி நம்மளோட பொருளை அவள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவளுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கும்பலக்கணக்காரா என்ன பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து மார்க்கெட் பக்கம் போயிட்டு வரணும். அப்படியே மார்க்கெட்டில் அப்படியே ஜாலியாக ஹாப்பியாக அப்படி போயிட்டு வரணும். மார்க்கெட்டு, சந்தை, கடை வீதி இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது அப்படியே பூக்கடை, அப்படியே எந்தெந்த மாதிரி இடங்கள்லாம் அப்படியே நீங்கள் வாக் போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய நிகழ்வுகள். இதை கூட செய்யாத எத்தனையோ பேர் இருப்பா இல்லையா? அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் வேணும்னா நீங்கள் இதை செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாபாரம் செய்யறதும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். ரீசண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோவில்களில் துலாபாரம் பண்றா. நாங்கள் இப்போ குருவாயூர் போயிட்டு வந்தோம். அப்போ குருவாயூர்ல வந்து பார்த்தீங்கன்னா அழகா துலாபாரம் பண்றா. அருமையான ஒரு தரிசனம் இது குருவாயூர்ல துலாபாரம் பண்றது. அப்போ நீங்க குருவாயூரே போகணும் அப்படிங்கிறதுல இப்போ நான் உங்க ஊர் அருகில் எங்கெல்லாம் துலாபாரம் நடக்கிறதோ அந்த துலாபாரத்தை நீங்க செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். துலாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் என்ன இருக்கோ, ஒரு வாழைப்பழம் வைக்கிறோம், இல்லை தேங்காய் வைக்கிறோம், இல்லை வந்து வெல்லம் வைக்கிறோம், எதை வச்சு நீங்க வந்து துலாபாரம் பண்ணினாலும் சிறப்பான விஷயத்தை கொடுத்துன்னு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பலக்னக்காரா வந்து பார்த்தீங்கன்னா முடியாத எளிய மக்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எளிய மக்களோட திருமணத்திற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்துல ஒருத்தருக்கு வந்து திருமணம் நடக்குது, அவங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான ப்ராசஸ் வந்து மாங்கல்யம். அப்போ அந்த திருமணத்துக்கு ஏதாவது உதவி செய்யறது, இல்லை மாங்கல்யத்தை கூட நீங்க வாங்கி கொடுக்கறது உங்களால முடிஞ்சா.
நீங்கள் அந்த மாதிரி விஷயத்த திருமணத்துக்கு ஒரு பான்சஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஒரு மாங்கல்யம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்துண்டாலும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும். ஒரு தெய்வ வழிபாடுகள், ஒரு பரிகாரங்கள் பண்ணி பாருங்க. நான் சொன்ன விஷயங்களுக்கு உண்டான எவ்வளோ முக்கியமான ப்ராசஸ் நடக்கும்னு பாருங்க. இப்போ கும்பலக்னத்துல பிறந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வம்சாவளியில யாருக்காவது திருமணம் நடக்கலையா, அது ஒரு பெரிய போராட்டமா இருக்கா, அப்போ திருமணத்துக்கு உதவி செய்யுங்க. அழகா உங்க வீட்லேயே ஒரு சுப மங்கள நிகழ்வு நடக்கும், உங்க வீட்லேயும் ஒரு பாக்கியம் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னக்காரா தன்னுடைய பாக்கியஸ்தானம், அதாவது 9ஆம் இடத்தை எப்படியெல்லாம் இயக்கிண்டா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கோ அப்பெல்லாம் முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெஷலி விசாக நட்சத்திரத்தன்று நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்தீங்கன்னா இன்னும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கேலண்டரில், மந்த்லி கேலண்டரில் இன்னைக்கு தான் விசாக நட்சத்திரம் வர்றது அப்படின்னு குறிச்சு வச்சுக்கோங்க. அந்த அன்னைக்கு போய் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற முருக ஆலயத்துல நீங்க வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். ஜோதிடம் சாஸ்திரம் என்றுமே பொய்ப்பதில்லை. அதை கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணி அதற்குண்டான வழிகளை நீங்கள் காயை நவுத்திட்டேன்னா மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனாத ஆசிரமங்கள் இல்லை முதியோர் இல்லங்கள், இந்த மாதிரி ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு உங்களால் என்ன சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியுமோ, துணிமணி வாங்கி கொடுக்க முடியுமோ, இல்லை ஏதாவது பான்சஸ் பண்ண முடியுமோ, உண்மையான இடங்களா இருந்தால் அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்து ஏதாவது செய்துட்டாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். வருடம்தோறும் திருச்சியில் இருக்கும் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பார்த்தீங்க அப்படின்னா 12 லக்னங்களுமே திருச்சி ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு பண்ணணும். இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3 லக்னக்காரர்களுக்கு அதிகப்படியா ஸ்ரீரங்கநாதர் தான் கொடுத்துருக்கோம். அப்ப நீங்க எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லியிருக்கிற அத்துணை விஷயங்களையும் நோட்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் உங்க டைரியில வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணி வச்சுக்கணும். நம்மளுடைய பாக்கியஸ்தானங்களை இயக்கணும் அப்படிங்கிறது வந்து எளிய வாழ்வியல் வழிபாடுகள் தான். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இந்த சாதாரண விஷயங்கள் தான். ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக இயக்கிட்டேல் அப்படின்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேடம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சும்மா கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரியல அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு ஆன்சர் பண்ணுவேன். அதே மாதிரி என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497 இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி பேசலாம். நான் தான் உங்கள் ஃபோன் அட்டன் பண்ணுவேன். நீங்கள் உங்களோட அனைத்து கொஷினுக்கும் ஆன்சர் கிடைக்கும். அப்போது நம்மளுடைய ASTRO VENNILA channel நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெல் பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ஏன் அதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் நாம் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுடைய நான் சொல்கிற விஷயங்கள் நிறைய பேசினாலும் ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தை உயர்த்தும். அப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் காமிக்கணும் அப்படின்னா அந்த பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் காமிக்கும்.
அந்த மாதிரி செய்துட்டு பாருங்க. எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.